Hello hello hello
hello,
யாரு பேசுறீங்க? யாரு பேசுறீங்க?
தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது.
Hello hello
Hello.
Good morning. Would I speak to Mullaitivu assistant?
Oh oh.
Yeah, we are calling from main Colombo city.
Oh.
Who is this? Could I speak you Tamil or Singalam English?
Tamil Tamil.
Ah, okay. தம்பி வணக்கம். துஷியா?
ஆமாம்.
ஓ, நாங்கள் நம்பர் தேடி பிடிச்சு அடிச்சாங்க. என்ன மாதிரி அங்கால காலநிலை போக்குவரத்துகள்?
நீங்க என்னத்துல இருந்து கதைக்கிறீங்க?
ஹெட் ஆபீஸ்ல இருந்து தமிழ் பிரிவு தம்பி.
ஆமாம், சொல்லுங்க.
ஓம் ஓம், நான் நாகேந்திரன் சார்.
சொல்லுங்க சார்.
நாங்கள் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டா செக் பண்ணிக்கொண்டு வரோம். பெண் எதுவும் எங்கட பிரேக் டவுன் ஆயிடுச்சா பஸ்ஸஸ்?
இல்ல இல்ல.
Any issues buses?
ஓ, நாங்கள் எங்கட வளமையான லோன் பீப்பிள் வளமையான சர்வீஸ் ஓடிக்கொண்டு தான் இருக்கிறோம்.
எத்தனை எத்தனை எதுவும் பஸ்ஸுகள் எதுவும் டேமேஜா கிடக்கடாப்பா? அதுக்கு தான் கம்ப்ளைண்ட். இப்போ எனக்கு நான் புதுசா வந்திருக்கேன்.
20 பஸ்ல 18 ஓடுது, வளமை மாதிரி ஓடிக்கொண்டு தான் இருக்கு.
18 ஓடுதோ? ரைட், நான் இந்த அறிக்கையில் கொடுக்கணும். 18 ஓடுது. கொழும்புக்கு எத்தனை ஓடுது?
கொழும்பு ஒன்று தான் எங்கட 15 பாதையால இரவு ஒன்று தான். அக்கரைப்பற்று உண்டு, கொழும்பு உண்டு, கற்பிட்டி உண்டு. லோங் கண்டி இல்ல, அது கெப்பிட்டிக்கலா தான் முன்னாடி வேலை போறது.
கேண்டி எத்தனை ஓடுது? C C C C, Kandy immediately start பண்ணணுமா?
அனுப்புங்க சார், எங்களுக்கு விருப்பம் தான். நான் கெப்பிட்டிக்கலா டிஎஸோட காய்ச்சி நான் வேறு.
ஓ சரி, அவங்களோட கதைக்க வேணாம். அப்ப நீங்கள் எந்த நம்பரை இருக்கு அடியுங்கள். எனி டைம் தமிழ் பிரிவுக்கு நான் தான் போறப்போ.
ரைட். உங்களோட பர்சனல் நம்பர் இருக்கா சார்?
ஓ, நான் தாரேன், நான் I will put
சொல்லுங்க சார். நேரம் பற்றி சம்பந்தமான நான் உங்களோட கதைக்கிறேன்.
Oh, I will put the message on WhatsApp. என்னென்றால் இப்ப எந்த ரூட்டுக்கு இப்போ ஓடாம கிடக்குது? எந்தெந்த பஸ்ஸுகள் ஓடாம ரூட்டுகள் இல்லாம இருக்குது, தட்டுப்பாடா இருக்கு?
எங்களுக்கு சார் இப்போ புத்தளத்தால கொழும்பு இல்லை எங்கள்கிட்ட, அது என்ன போதான் ஓடுறாங்க.
சரி சரி
மற்ற கண்டி வந்து எங்கள்கிட்ட இல்லை சார், அது கெபிட்டிக்கலா தான் ஓடிக்கணும்.
சரி சரி. எப்படி டிக்கெட் எல்லாம் எப்படி உடைக்குதா? எல்லாமே இப்ப பிசினஸ் எப்படி ரன் ஆகுதா? சனம் எப்படி?
எங்கட கொழும்பு ஓகே சார். எங்கட கொழும்பு அக்கரைப்பற்று இப்போ கொஞ்சம் டவுன் தான் சார். கொழும்பு எங்கட தனி ஒரு பாதை தான், ஒரு பஸ் தானே.
அப்ப நாங்கள் இப்படி செய்வோம். அக்கரைப்பற்று நாங்கள் இப்போதைக்கு தற்சமயம் ஸ்டாப் பண்ணுவோம்.
ஓ,
சரியா? அக்கரைப்பற்று ஸ்டாப் பண்ணி போட்டு நாங்கள் இமீடியட்லி கேண்டியை நாங்கள் கேண்டிக்கு போடுவோம். என்ன?
ஆனால் என்னண்டா சார், அக்கரைப்பற்று நாங்கள் ஸ்டாப் பண்ணோம் மேலா என்னன்னு சொன்னா சார், இப்போ அதாவது வந்து எங்கட பின்னேரம் 4 மணிக்கு வவுனியா போய் கவரணையால கதிர்வெளியால அக்கரைப்பற்று போகுது சார்.
ஓ சொல்லுங்க. சரி, அது போகட்டும், அது போகட்டும், அது பிரச்சனை இல்லடா. அப்ப உழைக்கிறவன் உழைச்சிட்டு போகட்டும். நீங்கள் அதுக்குள்ள நீங்கள் கையடிக்க வேண்டாம்.
இல்லை என்னடா சார், அவன் வந்து இரவு 9:30க்கு எடுக்கிறான் சார். இதால எங்க திருகோணமலையால போய் போவான்.
ஆ ஆ ஆ ஆ
அவன் அந்த எங்கடையில எல்லாத்தையும் எங்கட தனி பஸ் தானே சார். இப்போ அவன் ஓடுறதால வந்து அதுல நின்று இரவு 9:30க்கு எங்கட கணக்கு தொடங்கி கொண்டு போகுது.
அப்ப அக்கரைப்பற்று செய்வ மனுஷன் இருக்கீங்களோ?
அதே நேரம் சார், அதே நேரம் நாங்கள் அக்கரைப்பட்டில 7 மணிக்கு எடுக்கிறோம்.
ஆ ஆ ஆ
அவன் அம்பாறையிலேருந்து எடுத்து 10 நிமிஷம் கேப்பில் சார் அவன் காரைதீவு சந்திக்கு வரான்.
அது அது போல அது போல அது போல அது போல அது போல அது ம்
அப்ப சனத்தை வந்து என்ன சொல்றான், பஸ் இல்லை என்று சொல்லி சொல்லி எங்களுக்கு புக் பண்ணி போட்டு ரோட்டில் நிற்கிற சனம் ஏறிட்டோம் எங்கே ஏறிட்டீங்கன்னு பார்த்தா அப்புறம் போன ஆன்சர் பண்ண முன்னோம்.
ம். அப்ப துஷி, இப்படி செய்ய மாட்டோம். நாங்கள் ஏசியை போடுவோம், ஏசி பஸ்ஸை போடுவோம்.
ஏசி போடுறது கனவே ட்ரை பண்ணி கொண்டிருக்காங்க சார். எங்களுக்கு எலக்ட்ரீஷியன் கூட இல்லை சார்.
ஆ ரைட், I will okay சரி, அதை விட I will arrange the AC 1 AC.
உண்மையா எங்களோட முல்லைத்தீவு போக்கு ஒரே ஒரு எலக்ட்ரீஷியன் தான், அவன் கனடா போயிட்டான்.
கொஞ்சம் பொறுங்க. அக்கரைப்பற்றுக்கு கொழம்புக்கு 1 ஏசி, முல்லைத்தீவுக்குள்ளேயும் ஷோர்ட் இதுக்குள்ளே ஏசி ஒன்று போடுவோம்.
ஓ
ஜனங்கள் பாவம்டா, சரியா? அதுக்குள்ளேயும் ஏசி ஒன்று போடுவோம்.
சனம் பாவம் சார்.
நாங்கள் இப்போ 18ஐயும் எடுத்து அதில் 18ல் 10 ஏசியை போடுவோம். சரியோ? 10 ஏசி போடுவோம், 10 ஏசி போடுவோம், 10 ஏசி போடுவோம்.
ஓ பிரச்சனை இல்லை.
மற்றது அங்கால இந்தியாவும் கிட்ட என்ன பண்ணாலும் இந்தியாவுக்கும் போடுறதுக்கு இப்போ ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கடாப்பா. சரியா?
ஆ ஆ இது இல்லை தானே சார்.
இந்தியாவுக்கு என்ன மாதிரி ஓடலாமா?
இப்போ இந்தியா என்ன சார் இது பாதை கூடாம என்ன ஓடுறது?
எது? இல்லை இல்லை, பாதையெல்லாம் போட்ட பிறகுடாப்பா, பாதையெல்லாம் போட்ட பிறகு இந்தியாவுக்கு போடலாமான்னு கேட்குறேன் ஐடியா. என்ன மாதிரி பிஸ்னஸ் போகுமா?
அது சேர்ந்து கண்டினா போல சார். அது இந்தியாவுக்கு தலைமன்னார் அது அவங்க மன்னார் மாவட்டம் தானே சார் செல்வாக்கு செலுத்துவாங்க சார்.
ஆ இல்லை இல்லை இல்லை, இப்போ உங்களுக்கு பங்களாதேஷ் பாகிஸ்தான் கேள்விப்படலையாடா? நீங்கள் கேள்விப்பட்டியா?
இல்லை சார். ஏன் என்ன சார்?
பங்களாதேஷ் பாகிஸ்தானாக்கள் 2000 சொச்ச பஸ் தாராங்கள். லண்டன்ல இருந்து இறக்குறாங்க 3000 பஸ், சீனாவில இருந்து இறக்குறாங்க 4000 பஸ். எல்லாம் இப்போ ஓமடா.
என்ன சார் என்ன மோடி சைக்கிள் இருக்கிற மாதிரி சொல்றீங்க?
இல்லை இல்லை இல்லை, எல்லாம் புல்லா இறக்க போறோம், ஃபுல்லா மாற்றி அமைக்க போறோம்டா.
ஆ பழைய டிஎஸ் மனோகரன் சார் சேர்ந்துட்டாரு.
ஓ, அவரும் எங்களோட வந்துட்டார். அதனால அவரும் ஐடியாக்கள். அவர் இப்ப ஜேர்மன் போயிட்டார் மீட்டிங்க்கு.
ஆ ஆ நல்ல சார்.
ஓ, இந்த அடிக்கிறான் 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 அடிக்கிறான்டா, மனோகரன் அடிக்கிறான்.
சார் சந்தோஷம்.
ஜெர்மன் கோல்.
Okay sir.
கொஞ்சம் ஒரு லைன்ல கட் ஆயிட்டு கட் ஆயிட்டு. சரி, அவனோட காய்ச்சிட்டு வரேன். வரேன் துஷி, சந்தோஷமா?
ஓகே ஓகே சார், சந்தோஷம்.
சரி, வணக்கம் துஷி.
ஓ
வணக்கம், நாங்க Sooriyan FM ல இருந்து கதைக்கிறோம்.
Sooriyan FM ல என்ன? Right right. AC bus 10 போடுவோம் என்று சொல்லிக்கே நான் யோசிச்சேன். நீங்க வேறு ஏதோ இதுல இருந்து கலாய்க்கிறீங்க. முதல் பிடிச்சி கொள்ளல நீங்கள் 10 பஸ் போடுவோம் என்றவே நான் யோசிச்சேன்.
ஒரே சிரிப்பு தான், காமெடி தான், ஜோக்கு தான்.
Hello hello hello.
Hello,
யாரு பேசுறீங்க? யாரு பேசுறீங்க?
தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது.
Hello hello.